இன்னைக்கு நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முருங்கைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உள்ளே தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. முருங்கைக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு முருங்கைக்காய் வெட்டி வச்சிருக்கு. என்றைக்குமே முருங்கைக்காய் குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்காய் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு கசப்பு இருக்கும். ரெண்டு முருங்கைக்காய் க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கு. ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா வச்சிருக்கு. கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு தாளித்து நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், தக்காளி ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். அது இந்த வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம இந்த கறிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து முக்கால் ஸ்பூனு, முக்கால் டீஸ்பூன் வத்தல் தூள், அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டிருக்கு. எங்களுக்கு தக்காளி, பல்லாரி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ நல்லா அழகாக குழஞ்சி வரும் மண்சட்டினால. அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் மசாலாக்கு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். புளியும் அதே போல் ஊற வச்சுக்கிடலாம். முருங்கைக்காய் குழம்புக்கு நிறைய புளி வேண்டாம், கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். இப்போ காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வெட்டி வச்ச முருங்கைக்காய் அதில் போட்டு நல்லா எல்லா இடமும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சோம்னா காய் நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அந்த காயை மட்டும் வேக வச்சுக்கிடலாம். வேக வச்சு இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்த பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாயை அதில் ஊற்றிக்கிடலாம். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி கரைசல் கொஞ்சம், அதாவது முருங்கைக்காய் குழம்புக்கு எப்போவுமே புளி நிறைய ஊற்றக்கூடாது, புளிச்சு கிடக்கும். கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டோம்னா, கொதிக்க விட்டா அழகான ஒரு முருங்கைக்காய் குழம்பு ரெடி. இது ஸ்கூலுக்கு போகிற டைமில் காலையில் உள்ளதுக்கெல்லாம் கறி வைக்க நல்லா ஈஸியாக இருக்கும். குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டோம்னா அழகான ஒரு முருங்கைக்காய் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் குழம்பு செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லுங்கள். வேறு ஒரு இதே போல் நல்ல ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.